வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அறிவியலோட ஒரு சூப்பர் பவர்ஃபுல் கருவியை பத்தி தான். அது பேரு தான் உயிரி தொழில்நுட்பம், அதாவது பயோடெக்னாலஜி. மனுஷ இனத்துக்கே ரொம்ப பெரிய நல்ல விஷயங்களை செய்யற சக்தி இதுக்கு இருக்கு. ஆனா அதே நேரத்துல இது கொஞ்சம் சீரியஸான கேள்விகளையும் எழுப்புது. வாங்க, இது என்னன்னு விவரமா பார்க்கலாம். ஓகே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேள்வி. கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன பாக்டீரியாவை உயிர் காக்கிற இன்சுலினை உருவாக்குற ஒரு பெரிய தொழிற்சாலையா மாத்த முடியுமா? கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? ஆனா இதுக்கு பதில் ஆமான்னு சொன்னா அதுல தான் இந்த டெக்னாலஜியோட அருமையே அடங்கியிருக்கு. சரி, அந்த பெரிய கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம பயோடெக்னாலஜியோட அடிப்படைகளை புரிஞ்சுக்கணும். அது என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா பயோடெக்னாலஜிங்கிறது வேற ஒன்னும் இல்ல, இயற்கையோட கருவிகளை பயன்படுத்துறது தான். என்ன சொல்ல வர்றேன்னா, நுண்ணுயிரிகள், தாவரங்கள், விலங்குகள் மாதிரி உயிர் உள்ள விஷயங்களை வச்சு நமக்கு தேவையான மருந்துகள், உணவுப் பொருட்கள், இப்படி பயனுள்ள பொருட்களை உருவாக்குறது தான் இது. இந்த டெக்னாலஜியோட இதயமே மரபணு பொறியியல், அதாவது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் தான். சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு உயிரினத்திலிருந்து நமக்கு பிடிச்ச ஒரு குணத்தை கொடுக்கிற மரபணுவை, அதாவது ஜீனை காப்பி பண்ணி அதை இன்னொரு உயிரினத்துல பேஸ்ட் பண்ற மாதிரி தான். இப்படி பண்ணும்போது அந்த புது உயிரினத்துக்கு நாம விரும்புற அந்த குணம் கிடைச்சிடும். சரி, இந்த மரபணு காப்பி பேஸ்ட் வேலைய விஞ்ஞானிகள் எப்படி தான் செய்றாங்க? வாங்க, அதோட ஸ்டெப்ஸ ஒன்னொன்னா பார்க்கலாம். ஓகே, மொதப்படி நமக்கு தேவையான ஜீனை தனியா பிரிச்சு எடுக்கணும். உதாரணத்துக்கு இன்சுலினை உருவாக்குற மனித ஜீனை எடுத்துக்கலாம். அடுத்து ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம்னு ஒரு மாலிகுலர் சிசர்ஸ் மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அந்த டிஎன்ஏவை கரெக்டா வெட்டுறோம். வெட்டின அந்த ஜீன் துண்டை ஒரு வாகனம் மாதிரி செயல்படுற பிளாஸ்மீடுங்கிற ஒரு வட்ட டிஎன்ஏல ஜாக்கிரதையா ஒட்ட வச்சிடுறோம். இந்த பிளாஸ்மீட்டை ஒரு பாக்டீரியாக்குள்ள அனுப்பிட்டா அந்த வேலை முடிஞ்சுது. இப்போ அந்த பாக்டீரியா பெருக பெருக நமக்கு தேவையான இன்சுலினையும் அதுவே சேர்ந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிரும். சிம்பிள் இல்லையா? இந்த செயல்முறையெல்லாம் வெறும் தியரியில மட்டும் இல்ல, இது எப்படி நிஜ வாழ்க்கையில, குறிப்பா மருத்துவத்துறையில நிறைய உயிர்களை காப்பாத்துதுன்னு இப்போ பார்க்கலாம். உலகம் முழுக்க கோடிக்கணக்கில் மக்கள் சர்க்கரை நோயால அவஸ்தைப்படுறாங்க. அவங்க உடம்புக்கு ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த இன்சுலின் கண்டிப்பா தேவை. இவ்ளோ பெரிய ஒரு தேவையை நாம எப்படி பூர்த்தி செய்யறது? நாம முதல்ல கேட்டோம்ல ஒரு கேள்வி, அதுக்கு பதில் இப்போ கிடைக்குது. ஆமாம், ஒரு பாக்டீரியாவை இன்சுலின் தொழிற்சாலையா மாத்த முடியும். விஞ்ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, மனித இன்சுலின் ஜீனை ஈகோலை பாக்டீரியாக்குள்ள செலுத்தி ஹுமுலின்ங்கிற பேர்ல மனித இன்சுலினை உற்பத்தி பண்றாங்க. இதோட மிகப்பெரிய நன்மை என்ன தெரியுமா? இது ரொம்ப தூய்மையா இருக்கும், எந்த விதமான அலர்ஜியும் வராது, விலையும் கம்மி. அதுக்கு மேல நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு அதிகமா உற்பத்தி பண்ணலாம். சரி, இப்போ ஒரு மருந்த எப்படி உற்பத்தி செய்யறதுன்னு பார்த்தோம். வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போவோம். பிறக்கும் போதே ஒருத்தருக்கு இருக்கிற ஒரு மரபணு கோளாற நம்மால சரி பண்ண முடியுமா?
முடியும். அதுக்கு பேர் தான் மரபணு சிகிச்சை, அதாவது ஜீன் தெரப்பி. ஒரு உதாரணம் சொல்றேன். எஸ்சிஐடின்னு ஒரு தீவிரமான நோய் எதிர்ப்பு மண்டல குறைபாடு இருக்கு. இது எதனால வருதுன்னா, ஏடிஏங்கிற ஒரு ஜீன்ல கோளாறு ஏற்படுறதுனால தான். இப்போ மருத்துவர்கள் என்ன பண்றாங்கன்னா, நோயாளியோட ரத்தத்திலிருந்து நோய் எதிர்ப்பு செல்களை வெளியெடுத்து அதுக்குள்ள சரியான ஏடிஏ ஜீனை நுழைக்கிறாங்க. அப்புறம் இந்த சரி செய்யப்பட்ட செல்களை திரும்பவும் உடம்புக்குள்ளேயே செலுத்திடுறாங்க. அவ்வளவுதான், அவங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலம் திரும்பவும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது ஒரு மருத்துவ அற்புதம் மாதிரி இல்ல? ஓகே, இந்த டெக்னாலஜியோட தாக்கம் மருத்துவத்தோட மட்டும் நின்னு போகல. இது நாம சாப்பிடுற உணவை உருவாக்குற விதத்தையே முழுசா மாத்திக்கிட்டு வருது. விவசாயத்துல ஒரு பெரிய தலைவலி என்னன்னா, பயிர்களை தாக்குற பூச்சிகள் தான். பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துறது ஒரு தீர்வு தான். ஆனா அதனாலயும் நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ வேற என்னதான் வழி? இங்கதான் ஜிஎம்ஓ, அதாவது ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் ஆர்கானிசம்ஸ் உள்ள வருது. பிடி பருத்தி இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். பாசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ், சுருக்கமா பிடின்னு சொல்ற ஒரு பாக்டீரியா கிட்ட இருந்து ஒரு விஷத்தை உருவாக்குற ஜீனை எடுத்து பருத்தி செடிக்குள்ள வச்சிடுறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த பருத்தி செடியே அதுக்கு தேவையான பூச்சிக்கொல்லியை உற்பத்தி பண்ணிக்குது. சோ காய்ப்புழு மாதிரி பூச்சிகள் அந்த செடியை சாப்பிட்டா செத்துடும். இதனால என்ன நன்மை? ரசாயன பூச்சிக்கொல்லிகளோட பயன்பாடு குறையுது, விளைச்சலும் அதிகமாகுது. தாவரங்கள் மட்டும் இல்ல, விலங்குகளையும் இந்த டெக்னாலஜியை வச்சு மாத்திருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறது தான் ரோசி, உலகத்திலேயே முதல் டிரான்ஸ்ஜெனிக் பசு. ஆமா, மரபணு மாற்றப்பட்ட பசுமாடு. எதுக்கு ரோசி மாதிரி விலங்குகளை உருவாக்குறாங்க? இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. மனிதர்களுக்கு வர்ற நோய்களை பத்தி ஆய்வு செய்யறதுக்கு, புது மருந்துகளோட பாதுகாப்பை சோதிக்கிறதுக்கு, என்ன சில நேரத்துல பாலின் மூலமா நமக்கு தேவையான மதிப்புமிக்க புரோட்டீன்களை உற்பத்தி செய்யறதுக்கு கூட இந்த மாதிரி விலங்குகள் பயன்படுது. இவ்ளோ நன்மைகளையும் சாத்தியங்களையும் பத்தி பார்த்தோம். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம் இருக்குல்ல, பெரும் சக்தி பெரும் பொறுப்பை கொண்டு வருகிறதுன்னு. அதே மாதிரி இந்த டெக்னாலஜி கூடவே வர்ற சவால்கள் மற்றும் தார்மீக கேள்விகளை பத்தியும் நாம பேசிதான் ஆகணும். பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜிக்கு ரெண்டு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் நல்ல ஆரோக்கியம், அதிகமான விளைச்சல், புது புது சிகிச்சைகள்னு நம்ம கண்ணுக்கு தெரியிற பெரிய நன்மைகள். ஆனா மறுபக்கம் இதனால சுற்றுச்சூழலுக்கு ஏதாவது ஆபத்து வருமா? மனிதர்களோட ஆரோக்கியத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? தார்மீகமா பார்த்தா இது சரியா தப்பாங்கிற மாதிரி பெரிய பெரிய கேள்விகளும் இருக்கு. இந்த விவாதத்துல நாம கண்டிப்பா பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பயோபைரசி. தமிழ்ல சொன்னா உயிரி கொள்ளை. இது என்னன்னா, ஒரு நாட்டோட இயற்கை வளங்களையோ இல்ல அவங்க பரம்பரை பரம்பரையா வச்சிருக்கிற பாரம்பரிய அறிவியோ அவங்க அனுமதி இல்லாம எடுத்து காசு சம்பாதிக்க பயன்படுத்துறது தான். இது ஏதோ வெறும் தியரியில பேசுற பிரச்சனை இல்ல, நிஜ வாழ்க்கையில நடந்திருக்கு. நம்மளோட வேப்ப மரம், மஞ்சள், பாஸ்மதி அரிசி இதோட மருத்துவ குணங்களுக்கெல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்கள் காப்புரிமை வாங்க முயற்சி செஞ்சப்போ நாம இந்த பிரச்சனைய நேரடியாவே சந்திச்சோம்.
ஆமா, இந்த மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்க இந்தியாவும் சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. ஜிஇஏசி, அதாவது மரபணு பொறியியல் மதிப்பீட்டு குழு, இந்த ஜிஎம்ஓக்களை ஒழுங்குபடுத்துது. அதே மாதிரி டிகேடிஎல் என்னன்னா பாரம்பரிய அறிவு டிஜிட்டல் நூலகம். நம்ம பரம்பரை அறிவெல்லாம் திருட்டு போகாம ஒரு டிஜிட்டல் பதிவா பராமரிச்சு பாதுகாக்குது.
சோ இப்ப நாம ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்துல நிக்கிறோம். பயோடெக்னாலஜிங்கிறது நோய்களை குணப்படுத்தவும் பசிய போக்கவும் சக்தி இருக்கிற ஒரு நம்ப முடியாத கருவி. ஆனா அதோட ஆபத்துகளையும் நாம மனசுல வச்சுக்கணும். அப்போ கடைசியான கேள்வி இதுதான். அறிவியலோட இந்த பெரிய சக்தியை நாம எப்படி பொறுப்போட எல்லாருக்கும் நல்லது நடக்கிற மாதிரி பயன்படுத்த போறோம்? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?